ஆண்டவரும் கூட பேசணுமா? குடும்பத்திலே உன் தாய் தகப்பனுக்கு தேவனுடைய சித்தத்துக்கு நேராக கீழ்ப்படி. தேவ சித்தம், தேவனுடைய விருப்பம், தேவ பிள்ளைன்னு சொன்னா ஒரு வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை இருக்கணும்னு சொன்னா அந்த வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கைக்குள்ளாக கடந்து போகிறான். ஒரு ஊழியக்காரன் சொன்னா என்ன செய்? கீழ்ப்படி. வேதம் அப்படிதான் சொல்லுது. கர்த்தர் சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுகிறார். அவன் யார்கிட்ட ஓடி போகிறானா? ஏலியின் இடத்திலே ஓடி போகிறான். ஏலி அவனுக்கு ஆவிக்குரிய தகப்பன் தான். ஏலி அவனை பார்த்து சொல்லுகிறான், இனி அப்படி ஒரு சத்தம் கேட்டா சொல்லும், அடியேன் கேட்கிறேன்னு சொல்லி. நான் கர்த்தர் உன் கூட பேச விரும்புகிறார். கர்த்தர் பேசினார். இன்னைக்கு ஏன் பேச முடியல? தேவன் ஏன் உனக்கு காரியங்களை சொல்லிக் கொடுக்க முடியல? தாய் தகப்பன் சொன்னாலும் கேட்க மாட்டேன், ஆவிக்குரிய நிலைமையில இருக்கிற ஆட்கள் சொன்னாலும் கேட்க மாட்டேன். கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிறதுக்கான வாய்ப்புகளை நீ மூடி போட்டு இருக்கிறாய். முதல்ல குடும்பத்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா உன்னுடைய ஆசீர்வாதங்கள் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? என்னோடு கூட எரேமியா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துக்கு நேராய் உங்கள் கவனத்தை திருப்புங்கள். அந்த அந்த பகுதிகளை பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வசனம், ஆண்டவர் சொன்னார், ரேகாபியர் வீட்டுக்கு போ, அவனெல்லாம் கூட்டு வா, கூட்டு வந்து அவனுக்கெல்லாம் என்ன கொடு, திராட்சை ரசம் கொடு அப்படின்னு சொன்னான். அவங்க என்ன சொன்னாங்கன்னு போட்டு அந்த பகுதிகளை எல்லாம் வாசித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் சொல்றாங்க, நாங்க என்ன செய்யறதில்லை, ஆறாவது வசனம், நாங்க குடிக்கிறது இல்லை. என்ன சொன்னானா, அதற்கு நாங்கள் திராட்சை ரசம் குடிக்கிறது இல்லை, ஏன்னா எங்க அப்பா யோனதாப் சொன்னா நீங்க குடிக்காதீங்க. பாருங்க, அவன் சொல்லுகிறான், அந்த அந்த குடும்பம் சொல்லுகிறது, எங்க அப்பா இப்படி சொல்லிட்டாரு, எங்க அம்மா இப்படி சொல்லிட்டாங்க, இதுதான் ஒரு பரிசுத்தம் உள்ள வாழ்க்கை, இதுதான் நீதி உள்ள ஒரு வாழ்க்கை, இதுதான் உண்மை உள்ள ஒரு வாழ்க்கை, இதை சொல்லிவிட்டார்கள், ஆகையினாலே நாங்கள் சந்ததி சந்ததியாக அதை செய்கிறது இல்லை. சந்ததி சந்ததியா என்ன செய்யலையா, தலைமுறை தலைமுறையா சொல்லிட்டான். இல்லை, அன்றைக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தை தான் இன்னைக்கு இருக்கும்போதே சொல்றேன்னா, நீ சொல்லிட்டன்றதுக்காக நான் என்ன செய்ய முடியாது, உனக்கு வேலை இல்லை, நீ எதையாவது யார்கிட்டயாவது சொல்லிட்டு வருவ, அதுக்காக நான் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாதுன்றானே. இன்னைக்கு என்றைக்கோ கொடுத்த அந்த வாக்கு, என்றைக்கோ கொடுத்த வார்த்தை தான், என்றைக்கோ வாக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்த ரேகாபியரின் குடும்பம் கடந்து போகிற போது ஆண்டவர் அவங்களோடு கூட பேசுகிறார். தீர்க்கதரிசியை கொண்டு பேசுகிற போது இந்த ஜனங்களை பார் என்று சொன்னார். எருசலேமில் இருந்த குடிகளுக்கு இவங்களை எப்படி வச்சாராம், அடையாளமாய் காண்பிக்கிறார். இந்த ஜனத்தை பார்த்து அது மனம் திரும்பு. இந்த ஜனம் அவங்க அப்பா என்னைக்கோ சொன்னதுக்கு இன்றைக்கு வரைக்கும் கேட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் நான் உங்களோடு கூட பேசுகிறேன், நீங்க ஒருத்தனை என்ன செய்ய மாட்டேன்றீங்க, என் சத்தத்துக்கு செவி கொடுக்க மாட்டேன் என்கிறீர்கள்.
நல்லா கவனிங்க. அந்த அந்த அதிகாரங்களை பேசிக்கொண்டே வருகிற போது ஆண்டவர் அந்த பதினெட்டு பத்தொன்பதுல சொல்லுகிறார். பாருங்க, ஆண்டவர் சாட்சி சொல்றாரு. அந்த குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னாரா, நீ உங்க அப்பா அம்மா சொல் பேச்செல்லாம் கேட்டேன்னு சொல்லி சாட்சி சொன்னார். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களை பார்த்து சொல்லுவாரா? சொல்லுங்க. இன்னைக்கு உங்க பிள்ளைங்க சொல்லுமா அப்படி? ஆ? இல்ல நாம தான் சொல்ல முடியுமா? பாஸ்டர், எங்க பிள்ளைங்கெல்லாம் நான் கீச்ச கோட்டை தாண்டாது, கீச்ச கோட்டை. பாருங்க, இன்றைக்கு பிள்ளைகள் பாருங்க, ஒருத்தர் எனக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தாரு. அந்த வீடியோல என்னன்னு சொன்னா, ஒரு சாப்பாட்டு பந்தியில ஒரு பதிமூணு பதினாலு வயசு ஒரு பையன் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். அவன் ரெண்டு கையில போனை வச்சு இப்படியே பண்ணின்னு இருக்கான். பக்கத்துல அந்த அவங்க பாட்டி உட்கார்ந்து அவனுக்கு என்ன செய்து ஊட்டி கொண்டு இருக்கிறது. அதை போட்டுட்டு அவரு கீழே அந்த இதெல்லாம் அவரு கொடுத்துருக்கார், வாய்ஸ் நோட்டு கொடுத்துருந்தார். அது சொல்றாரு, அவங்க போய் விசாரிச்சாங்களே, ஏன் இப்படி கொடுக்குறீங்க, அவன் தான் பெரிய பையனா இருப்பானே, சாப்பிடுவான் தானேன்ட்டு. அவன் சொல்றாங்க, இல்லை இல்லை, அவன் என்ன செய்துட்டான், ரொம்ப நாளைக்கு முன்னாலே அந்த ஃபோனுக்கு அடிமை ஆயிட்டான். அவனை ஃபோனை அவன் கையிலேருந்து எடுத்தா அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது, சாப்பிடாமையே பிள்ளை அப்படியே கிடக்குதுன்னு நாங்கள் தான் ஊட்டிக்கிட்டு இருக்கோம், எங்கே போனாலும் என்ன செய்கிறானா. இது விளங்குமா? பாருங்க, தாய் தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகள். அப்போ தேவன் என்ன செய்கிறது இல்லையா, பேசுகிறது இல்லை. இங்கே ரேகாபியரின் குடும்பத்தோடு கூட பேசுகிறார். அவர் சொல்லுகிறார், சாட்சி சொல்லுகிறார், நீங்க இப்படி எல்லாம் நடந்தபடினாலே வசனம் சொல்லுகிறது, உங்க சந்ததி என்ன செய்யாது, வேறு அறுப்புண்டு போகாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சந்ததியில ஒருத்தனும் கெட்டு போக மாட்டான். ஏன்னா அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், எனக்கு முன்பாக நிற்கத்தக்கதான புருஷன் ரேகாபின் குடும்பத்திலே இல்லாம இருக்க மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் குடும்பம் தலைமுறை தலைமுறையா ரட்சிக்கப்பட்ட குடும்பமா இருக்கும். உன் குடும்பம் தலைமுறை தலைமுறையா பெருகி கொண்டே இருக்கும். உன் குடும்பத்துல ஒரு நாளும் மலடு இருக்காது. உன் குடும்பத்துல சகலமும். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, கர்த்தருடைய வார்த்தை எப்ப வரும் தெரியுங்களா? நீங்கள் குடும்பத்திலே உள்ளவர்களுக்கு, பெற்ற தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படி, கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேலே சாபம் வருகிறது என்று வேதம் சொல்லுகிறது. எப்போ தேவன் பேசுகிறார், ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவ சித்தத்துக்குள்ளாக நீ தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து கடந்து போகிற போது கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிறவராய் இருக்கிறார்.